அன்பிற்குரியவர்களே, இயேசு மெசியா அல்ல என்று மறுப்போரைத் தவிர வேறு யார் பொய்யர்? தந்தையையும் மகனையும் மறுப்போர்தாம் எதிர்கிறிஸ்துகள். மகனை மறுதலிப்போர் தந்தையை ஏற்றுக்கொள்வதில்லை. மகனை ஏற்று அறிக்கையிடுவோர் தந்தையையும் ஏற்றுக்கொள்கின்றனர். தொடக்கத்திலிருந்து நீங்கள் கேட்டறிந்தது உங்களுள் நிலைத்திருக்கட்டும். தொடக்கத்திலிருந்து நீங்கள் கேட்டறிந்தது உங்களுள் நிலைத்திருந்தால் நீங்கள் மகனுடனும் தந்தையுடனும் இணைந்திருப்பீர்கள். அவரே நமக்கு வாக்குறுதி அளித்துள்ளார். அவ்வாக்குறுதி நிலைவாழ்வு பற்றியதாகும். உங்களை ஏமாற்றுகிறவர்களை மனத்தில் கொண்டு இவற்றை உங்களுக்கு எழுதியுள்ளேன். நீங்கள் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருள் பொழிவு உங்களுள் நிலைத்திருக்கிறது. அதனால் உங்களுக்கு எவரும் கற்பிக்க வேண்டிய தேவையில்லை. மாறாக, நீங்கள் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருள் பொழிவால் அனைத்தையும் கற்றுக்கொள்கிறீர்கள். அவ்வருள் பொழிவு உண்மையானது, பொய்யானது அல்ல. நீங்கள் கற்றுக்கொண்டதற்கேற்ப அவரோடு இணைந்து வாழுங்கள். ஆகவே பிள்ளைகளே, அவர் தோன்றும்போது நாம் உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்கவும், அவருடைய வருகையின் போது வெட்கி விலகாதிருக்கவும் அவரோடு இணைந்து வாழுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இந்த வாசகம் சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். இந்த வாசகம் இயேசுவே மெசியா என்ற அடிப்படை உண்மையை பற்றி நமக்கு நினைவூட்டுகிறது. இந்த உண்மையை ஏற்றுக்கொள்வது தந்தையையும் மகனையும் நாம் ஏற்றுக்கொள்கிறோம் என்பதன் அடையாளம். நம் விசுவாசத்தின் அடித்தளம் இதுவே. நாம் பெற்றுக்கொண்ட அருள் பொழிவு, அதாவது தூய ஆவியானவர், நம்முள் நிலைத்திருக்கிறார். அதுவே நமக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுக்கிறது, வழி நடத்துகிறது. வெளி உலகத்தின் குழப்பங்களுக்கு மத்தியிலும் இந்த உள்ளான ஆசிரியரை நாம் நம்பலாம். இந்த அருள்பொழிவு உண்மையானது, பொய்யானது அல்ல. ஆகவே நாம் கற்றுக்கொண்டதற்கேற்ப அவரோடு இணைந்து வாழ முயற்சி செய்வோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவோடு நெருங்கிய உறவில் நிலைத்திருப்பதே நாம் உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்கவும் அவரது வருகையின் போது வெட்கி விலகாதிருக்கவும் உதவும். இறுதியாக ஒரு கணம் அமைதியாக இருந்து, ஆண்டவரே, உம்முடைய அருள் பொழிவால் நான் வழிநடத்தப்படவும் உம்முடன் இணைந்து வாழவும் எனக்கு அருள் தாரும், ஆமேன் என்று ஜெபிப்போம்.
இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பாராக.